வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பற்றி பார்க்க போறோம். அதோடு சேர்த்து இந்த முதியோர் கொடுப்பனவு தொடர்பான சில தகவல்களையும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு இந்த மாதத்திற்கான, அதாவது 6ஆம் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு பற்றிய விவரங்களை வந்து நாங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு 7ஆம் தேதி வைப்பிலிடப்பட்டிருக்குது அஸ்வெசும கணக்கில். 7ஆம் தேதி வைப்பிலிடப்பட்ட கொடுப்பனவானது இன்றைய தினம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கு. இன்றைய தினம் வந்து உங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து வரவு வைக்கப்பட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த கொடுப்பனவு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், இன்றைய தினம் வந்து அந்த கொடுப்பனவு வந்து கிடைத்திருப்பதற்கான ஒரு ஆதாரம் தான் வந்து இது. இன்றைய தினத்துக்கு பிறகு நீங்க உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்துட்டு உங்களுடைய வங்கியில, அதாவது கணக்கு வைத்திருக்கக்கூடிய வங்கியில SMS alert செய்து வைத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இல்லாதவங்க வந்துட்டு இனி வந்து உங்களுடைய புத்தகங்களை போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்க, அப்டேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். ஆரம்ப காலத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மாதத்தின் இரண்டாவது கிழமைகளுக்குள்ள வந்து உங்களுடைய பணம் வந்து அஸ்வெசும கணக்கில் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்கும். அதன் பிறகு அதை தொடர்ந்து ஓரிரு நாட்கள்ல வந்து உங்களுடைய கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வார இறுதி நாட்கள் அதுக்குள்ள வரும் அப்படின்னு சொன்னா இன்னும் 2 தினங்கள் காத்திருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். உதாரணமா வெள்ளிக்கிழமை கொடுப்பனவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னா திங்கள் செவ்வாய் அந்த நாட்கள்ல வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இப்ப வந்து 2 மாதங்களா நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தெரியும், அஸ்வெசும கொடுப்பனவு வந்து ஆரம்பம், அதாவது முதல் வாரங்கள்ல வந்து அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்படுது. ஆனா அப்படி வைப்பிலிடப்பட்டாலுமே வந்துட்டு அதை நாங்க போய் பார்க்கும்போது அது ஷோ ஆகுறதுக்கே வந்துட்டு 2 நாட்கள் அந்த மாதிரி வந்து எடுக்குது. இப்போ 7ஆம் தேதி கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா அதை வந்து நாங்க 9ஓ 10ஆம் தேதி பார்க்கும்போது தான் வந்து 7ஆம் தேதி வந்து இந்த கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கு என்ற விஷயம் வந்து தெரிய வருது. அதை தொடர்ந்து 7ஆம் தேதி வந்து கொடுப்பனவு கிடைத்திருந்தாலுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 நாட்கள் 10 நாட்கள் தாமதமாகி தான் வந்து இந்த கொடுப்பனவு வந்து உங்களுடைய வங்கிகளில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் தற்போது 2 மாதங்கள் இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதனால கொடுப்பனவு எங்களுக்கு இன்னும் வரையிலேயே அப்படி என்று சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொடுப்பனவு கிடைக்குமான்ற மாதிரியான ஒரு நிலையில வந்து இருக்கிறீங்க, ஒரு விரக்தி நிலையில. ஆனா இப்ப 2 மாதங்கள் அவங்க வந்து இப்படியான ஒரு தாமதம் இருக்கிறபடியா உங்களோட கொடுப்பனவு வந்து உங்களுடைய அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 10 நாளோ 11 நாள்லேயே வந்து உங்களுக்கு அந்த கிடைத்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். தாமதம் ஆனாலுமே வந்து வரவு வைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால இன்னும் என் வங்கிக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் வந்து அலைய தேவையில்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து திகதி தெரியும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லாமல் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்கு உண்மையாகவே குறிப்பிட்ட திகதி தெரியும்னு சொன்னால் அதை வடிவாக சொல்லலாமேன்னு சொன்னால் நீங்கள் தேவையில்லாமல் வீண் அலைச்சலுக்கு வந்து உள்ள தேவையில்லை. ஆனால் திகதிகள் வந்து குறித்த திகதி தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாததால் அந்த திகதியை வந்து நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அஸ்வெசும கணக்கில் வந்து உங்களுக்கு வந்து வைப்பிலிடப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னால் அது வங்கியில் வந்து உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த காசு வர்றதுக்கு வந்து தாமதமாகலாம். இரண்டுமே வந்துட்டு வேறு வேறு திணைக்களங்கள்ன்றபடியால் தாமதங்கள் வந்து இருக்கும். அதனால அந்த குறிப்பிட்ட திகதியை வந்து நாங்கள் சொல்ல முடியாது. இந்த குறிப்பிட்ட திகதியை வந்து நலன்புரி நன்மைகள் சபையால் வந்து தெரிவிப்பாங்க. அந்த டைம்ல தான் வந்து எங்களுக்கு தெரியும் இந்த நாளில் வந்து உங்களுடைய கொடுப்பனவு, இந்த நாள்ல இருந்து உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எந்த திகதி எப்போ வைப்பிடப்பட்டிருக்குது, எந்த திகதியில நீங்க எடுக்க முடியும் என்ற விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நலன்புரி நன்மைகள் சபையால் வந்து அறிவிக்கப்படும் போதுதான் வந்து எங்களுக்குமே வந்து உத்தியோகபூர்வமாக அந்த தகவல் வந்து கிடைக்கும். அதனால அந்த தகவலின் அடிப்படையில தான் வந்து உங்களுக்கு திகதியை சொல்லலாமே ஒழிய எந்த அனுமானத்துல வந்து உங்களுக்கு எந்த ஒரு திகதியுமே வந்து சொல்ல முடியாது. இனி வந்து உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆதாரம் இருக்குது, கிடைச்சிருக்கிற கூடியதா இனிமேல் நீங்க உங்களுடைய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்லையுமே வந்துட்டு காலதாமதங்கள் இருந்தாலும் உங்களுடைய கொடுப்பனவு அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்பட்டு விட்டால் நீங்க கண்டிப்பாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கும். இதை தொடர்ந்து இந்த முதியோர் கொடுப்பனவுமே வந்துட்டு இறுதி வாரத்துக்குள்ளதான் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கு. நீங்க may மாதத்துக்கான கொடுப்பனவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும் 28ஆம் தேதிக்கு பிறகு அதுல இருந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த மாதமும் இந்த இறுதி கிழமைக்குள்ள, இறுதி வாரத்துக்குள்ள வந்து அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த முதியோர் கொடுப்பனவு எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னு சொன்னா, இப்ப அந்த 70 வயசுக்கு மேற்பட்டவங்களுடைய அந்த முதியோர் கொடுப்பனவு வந்து அஸ்வெசும வங்கி கணக்குல வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த முதியோர் கொடுப்பனவுக்குள்ள வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அதே இதுலேயே வந்து அதே அக்கௌண்ட்லேயே வந்து அவங்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்து கிடைக்குது. ஆனா நிறைய முதியோர் என்ன சொல்றாங்க, அந்த கொடுப்பனவு எடுக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ அவங்க உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நொமினி மூலமாக தான் அந்த கொடுப்பனவை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அப்படி அந்த கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கும் போது எங்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவை வந்து கிடைக்குதில்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, இப்ப எங்களுக்கான அந்த கொடுப்பனவை எடுக்கிறவங்க வந்து எங்களுக்கு தாராங்கல்ல, அவங்க செலவழிக்கிறாங்க. அந்த நோமினியாக இருக்கலாம், எங்களுக்கு தாராங்கல்ல, அவங்க தான் செலவழிக்கிறாங்க, முழுமையான பணம் எங்களுக்கு கிடைக்குதில்லை என்ற மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து இருக்குது. நிறைய பேர் என்ன இதுக்கு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து இந்த காசை தராம போஸ்ட் ஆஃபீஸ் ஊடாக இந்த காசை நாங்கள் முதல்ல எப்படி எடுத்தோம் அந்த மாதிரி தாங்கன்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து பேசியிருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு அந்த கொடுப்பனவு, அந்த நொமினி இருக்கிறவங்க அந்த கொடுப்பனவு எடுத்து உங்களுக்கு தாராங்கல்ல அப்படின்னு சொன்னா, இது தொடர்பாக நீங்க வந்து உங்களுடைய பிரதேச செயலகத்துல வந்து நீங்க வந்து அறிவிக்க வேண்டும். அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டருக்கு கடந்த காணொலியிலேயே வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கூட எடுக்கிறவங்க வந்து உரியவங்களுக்கு அதை செலவழிக்கிறாங்க இல்லை, தங்களுக்குன்னு சொல்லி செலவழிக்கிறாங்க.
குறித்த நபருக்கு யாருக்கு அஸ்வெசும கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த தொகை வந்து செலவு செய்யப்படலை என்ற ஒரு நிலைமை இருக்கும்போது அது தொடர்பாக நீங்கள் பிரதேச செயலகத்தில் முறையிட்டு உங்களின் பெயரில் வந்து அந்த கொடுப்பனவு கிடைத்து கொள்ளக்கூடிய மாதிரி நீங்களே அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி மாற்றி அமைத்து கொள்ள முடியும். இப்போ இருக்கிற பெயர்ல இருந்து நீக்கப்பட்டு உங்களுடைய பேருக்கு மாற்றப்பட்டு அதுக்கான கடிதம் தரப்பட்டு இந்த மாதிரியான நிறைய ஒரு ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் போயிட்டு உங்களுடைய பிரதேச செயலகத்தில் தான் வந்து நீங்கள் அதை பார்த்து செய்து கொள்ள முடியும். அடுத்து நிறைய பேர் வந்து இரண்டாம் கட்டம் தொடர்பாகவும் கேட்டுட்டு இருக்கீங்க. பெயர் பட்டியல் வந்து எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பட்டியல் தொடர்பாக இன்னுமே வந்து விவரங்கள் வந்து வெளியாகவே இல்லை. இது தொடர்பாக தகவல்கள் வந்து வெளியாகின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. அதுக்கான மொழிபெயர்ப்புகள் எல்லாம் இருக்குது. பெயர்களை வந்து மொழிபெயர்த்து கொடுக்கிறது, இந்த மாதிரியான நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. தற்போது அதெல்லாம் போயிட்டு இருக்குது. இந்த தொடர்ந்து பெயர் லிஸ்ட் எப்போது வரும் என்ற தகவல் வந்து வெளியாகிய உடனேயே வந்து உங்களுக்கு அதை அறிய தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.